தம்பி, இது மெய்யனம்பட்டியா சீமானுத்தா? ரெண்டு ஒண்ணுதான். பேசலாமா? காதுல விழுதாமாங்க தம்பி, அந்த மைக்கை கொடு. நமது சீமானத்து, மெய்யனம்பட்டி, ஜல்லிவீரன்பட்டி, பெரிய சம்பட்டி, Kalloothu, railway feeder road, Anna Nagar colony, Keerapatti, Mekkilarpatti, Kukkudiyanpatti பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, நீங்கெல்லாம் ஐயா மூக்கையா தேவரை ஆறு முறை தொடர்ந்து வெற்றி பெற செய்த மக்கள். அவருக்கு ஓட்டும் போட்டு எலெக்ஷன் செலவுக்கு காசு கொடுத்த பகுதியைச் சேர்ந்த மக்கள். உங்களை போய் சில முட்டாள்கள் முன்னூறுக்கு ஐநூறுக்கு விலை பேசி வர்றாங்க. அவர்களுக்கு இந்த தேர்தல்ல நீங்க தக்க பாடம் புகட்ட வேண்டும், சரிதானே? ஏன்னா இப்ப நம்ம ஊர்ல கோயில் வேணுமா, அதை கட்டி கொடுங்கன்னு நீ என்கிட்ட கேட்டீங்கன்னா அது கௌரவமா இருக்கும். நம்ம ஊர்ல ஒரு பையன் ஸ்கூல்ல படிக்கிறாரு, அவருக்கு ஃபீஸ் கட்ட முடியல, அவங்க வீட்டுலன்னா கொடுக்கணும். கல்லூரிக்கு ஃபீஸ் கட்ட முடியல, அதை எம்பி நீங்க கொடுங்க அப்படின்னு கேட்டா நீங்க அதை கேட்கிறப்ப நான் கொடுக்கணும், அது நல்லா இருக்கும். பொண்ணுக்கு கல்யாணம் பண்றதுக்கு கொஞ்சம் பணம் கம்மியா இருக்கு, உதவி செய்யுங்கன்னு கேட்டு அதை நம்ம கொடுக்கறது மரியாதை இருக்கு. அதை விட்டுட்டு இங்க ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு எல்லாரையும் சொந்த பந்தங்களா நினைக்கிற என்கிட்ட போய் முன்னூறு கொடுக்கணும் ஐநூறு கொடுக்கணும்னு யார கேட்டா நல்லா இருக்குமா தம்பி? அது அதுக்கா இருக்கீங்க நீங்க? அதுக்கா அந்த வெயில்ல எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, பெரியவர்களும் தாய்மார்களும். அதனாலதான் சொல்றேன், நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றி தரவும், நமது ஊருக்கு தேவையான அனைத்தையும் பெற்று தரவும். இப்ப எங்க போனாலும் இளைஞர்கள் வந்து விளையாட்டு மைதானம் வேணும். நாங்க வந்து ஸ்டேட் லெவல்ல இன்டர்நேஷனல் லெவல்ல பயிற்சி பெறதுக்கான வசதிகள் வேணும். பள்ளிக்கூடங்கள் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கு, அது பிளஸ் டூ வரைக்கும் வேணும். எங்க ஊர்ல கழிப்பிட வசதி சரியில்லை, சாலை வசதி சரியில்லை, எங்க ஊர்ல சமுதாய கூடம் வேணும், எங்க ஊர்ல பஸ் எல்லாம் நிக்க மாட்டுது, எங்க ஊருக்கு சாலையை சரியா போட்டு கொடுங்க, எங்க காலனிக்கு சாதனை வசதி வேணும்.
கரண்ட் சரியா இல்ல, கரண்ட்டை சரி பண்ணுங்க. குடிநீர் வசதி சரியா வரல, தண்ணீர் டெய்லி வரமாட்டது, அதெல்லாம் சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்கறது தான் நல்லது. அதை உங்களுக்கு செய்யாம இருக்கிறது தான் அவனுக்கு முன்னூறுக்கும் ஐநூறுக்கும் உங்களை விலை பேசி பாக்குறான். அவங்களுக்கு தக்க பாடம் புகட்டணும். என்னம்மா தக்க பாடம் புகட்டணும். அந்த ஆள்கின்ற கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும். அன்னைக்கு தேனிக்கு அண்ணாமலை வந்தப்ப சொன்னாரு, ஆளுங்கட்சி கஞ்சா வித்த காசை கொண்டாந்து கொடுப்பான்னு சொன்னாரா இல்லையா? பாத்தீங்களா இல்லையா தொலைக்காட்சியில? அதுதான் உண்மை. பழனிசாமி கட்சி ஏற்கனவே கொள்ளையடிச்ச பணத்தெல்லாம் உங்களுக்கு கொடுக்க பாப்பான். இப்படிதான் ஆர்கே நகர்ல அம்மா தொகுதியில நான் குக்கர் சின்னத்துல போட்டிக்கிட்டப்ப என்ன அவங்க மாபெரும் வெற்றி பெற செய்தாங்க. திமுகவை டெபாசிட் காலி பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். அப்ப ஆட்சியில இருந்த பழனிசாமி ரொம்ப திமிர் எடுத்து போய் அங்க உள்ள மக்கள் எல்லாம் தினக்கூலிகள் தானே, கடலுக்கு போய் மீன் பிடிக்கிறவங்க தானே அப்படி எல்லாம் நினைச்சு வீட்டுக்கு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து பார்த்தார். ஆனா அந்த மக்கள் அதெல்லாம் ஏத்துக்கல. உங்க வீட்டு பிள்ளையாகி என்ன குக்கர் சின்னத்துல வாக்களிச்சு ஜெயிக்க வச்சாங்க. நான் நன்றி சொல்ல போனப்ப ஒரு பெரியம்மா எனக்கு ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சு, எப்பா நீ தேனியில செய்யற மாதிரி இங்க செய்யணும்பான்னு சொல்லுச்சு. தேனி பெரிய குளத்துல பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் எம்பியா இருந்தப்ப செஞ்சதை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆண்டிப்பட்டியில செஞ்ச மாதிரி இங்க ஆர்கே நகருக்கு செய்ப்பான்னு. அப்ப சொன்னாங்க, என்னம்மா நான் ஒண்ணுமே கொடுக்கல உங்களுக்கு, பணம் கொடுத்து உங்கள்கிட்ட ஓட்டு வாங்கணுங்கிறது நல்லா இருக்காது. ஆனா அவன் பத்தாயிரம் இருபதாயிரம்னு ஒரு வீட்டுக்கு அறுபதாயிரம் கொடுத்துருக்கான என்ன, அது யாரு வீட்டு காசுப்பா? அவங்க அப்பா வீட்டு காசையா கொடுக்குறான்? அவன் சொத்தை வித்தா கொடுத்துருக்கான். எங்க காசை கொள்ளையடிச்சு எங்கள்கிட்ட கொடுக்குறான், எங்க சுருக்கு பையில இருந்து திருடி எங்கள்கிட்ட கொடுக்குறான்னு அந்த பெரியம்மா. அதானே உண்மை. இப்ப உடனே திமுக அண்ணா திமுக கொடுக்குறாங்களே, யார் அவங்க அப்பா வீட்டு காசா? உங்கள்கிட்ட கொள்ளையடிச்ச உங்க வரி பணத்தை, ரோடு போட கொடுத்த பணத்தை சுரண்டுறது, கட்டடம் கட்டுற பணத்தை சுரண்டுறது, லஞ்ச லாவண்யம். அதுல வந்த பணத்துல பிச்சை காசு மாதிரி ஐநூறு, ஓட்டுக்கு ஒரு லட்சம் கொடுக்க சொல்ல, நீ சம்பாதிச்சாலும் கொண்டாந்து கொடுன்னு கேட்கணும். கரெக்டா? அப்ப யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். இவனுங்க அவன் புத்தி அவ்வளவுதானே, அவங்களெல்லாம் ஐநூறுக்கு வாயை பொழந்துருவீங்க அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டிய இந்த தேர்தலில் நமது ரயில்வே ஃபீடர் ரோட்டில் தரமான சாலை வேண்டும் இந்த கேட்டிருக்காங்க பாருங்க. மந்தையம்மன் கோயில் கோபுரம் கட்டித்த இப்படி கேட்கணும். இது கேட்டாதானே எனக்கு மரியாதை, உங்களுக்கு மரியாதை. உரிமையா கேட்கறீங்க. நான் ஆண்டிப்பட்டியில கட்டி தந்திருக்கேன், பெரிய குளத்துல கட்டி தந்திருக்கேன், இந்த சேடப்பட்டியில பண்ணி கொடுத்துருக்கேன். இது புதிய பகுதி, உங்களுக்கு தெரியும் நாங்க என்ன பண்ண அப்படிங்கிறது. அங்க சொந்த பந்தம் இருக்கும், நண்பர்கள் இருப்பாங்க, தெரிஞ்சவங்க மூலம் தெரியும். இந்த மந்தையம்மன் கோயில் கோபுரம் கட்டித்தர வேண்டும் சீமானத்துக்கு. அது மாதிரி பெரிய செம்மேட்டுப்பேட்டையில் ரேஷன் கடை வேண்டும். சீமானத்து கல்லூத்தில் அமைந்துள்ள பெருமாள் கோயிலில் வருடா வருடம் ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும். Very good.
சீமானத்து கிராமத்தில் கோட்டை மந்தை கருப்பசாமி கோயில் கட்டித்தர வேண்டும். ஐந்து கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் தோப்பு கருப்பசாமி கோயில் திருமண மண்டபம் வேண்டும். அண்ணா நகர் காலனியில் கழிப்பறை வசதி வேண்டும், காக்கடை வசதி வேண்டும். நல்லிவீரன்பட்டியில் மயான பாதையில் ரயில்வே கிராசிங் பாதை அமைத்து தர வேண்டும். கிராமம் தோறும் நூலகம் வேண்டும். Very good. Mekkilarpatti மற்றும் கீரிப்பட்டி பஞ்சாயத்தில் பாப்பாப்பட்டி செல்லும் சாலை வேண்டும். கீரிப்பட்டியில் கபாடி மைதானம் வேண்டும். நான் கீரிப்பட்டிக்கு வர முடியல, எங்க வீட்டுக்காரம்மா வந்தாங்களாங்க? கீரிப்பட்டிக்கு வந்தாங்களா? இப்படி கேளுங்க, இதுதான் சிங்கத்துக்கு அழகு. அதை விட்டுட்டு முன்னூறு கொடுக்குறேன் ஐநூறு கொடுக்குறேன்னு திருட்டு பையன் மாதிரி வந்து தைரியமா கொடுக்க வேண்டியதானே அவன். இங்க தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னே தெரியல. நான் கொடுக்கணும்னு நினைச்சா இவங்க என்ன தாங்குவாங்களா? ஒரு பயம் இருக்க முடியாதுங்க. நம்ம அடங்கி போறோம், அடங்கி போறோம். இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும், இந்த மக்கள் எல்லாம் நம்ம வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. நம்ம இவங்களை வேற மாதிரி வந்துட்டு வச்சுக்குவாங்களே. இங்க வந்து தேர்தல் நடத்தும் தேர்தல் அதிகாரி மனு வாங்கினாங்களே கலெக்டர், என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியல. நம்ம ஆளுங்க தங்கியிருக்க ரூம்ல போய் செக் பண்றாங்க. திமுக கார மோடியா நீங்க சொன்னாரு, ஆளுங்கட்சி துணையோட இங்க போதை மருந்து வியாபாரம் நடக்குதுன்னு. அவ்வளவு செக் பண்ணாலும் அங்க கஞ்சா போதை மருந்து வச்சிருப்பான் எல்லாம் விற்கிறதுக்கு. அதை விட்டுட்டு நம்ம ஆளுங்க பாவம் இங்க வந்து ஓட்டு கேட்டுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. தேர்தல் முடியட்டும். தேர்தல் ஆணையம் டெல்லியில இது சம்பந்தமா நிறைய எவிடன்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க, டெய்லி எடுக்கிற அந்த முறைகேடுகள் எல்லாம் எங்க கொடுக்கணுமோ அங்க கொடுத்து நடவடிக்கை எடுக்க வைப்பேன். உறுதியாக நடவடிக்கை எடுப்பேன். இது யாரையும் மிரட்டுறதுக்கு இல்ல. கடமையை தவறும் பொழுது அதை சுட்டி காட்ட வேண்டியது எனது கடமை. நானும் ஒரு ஆபீசரோட புள்ளதான், நம்ம ஒண்ணும் வானத்துல இருந்து குடிக்கல, நானும் ஒரு அதிகாரியின் மகன் தான். அதனால ஒரு அதிகாரி எப்படி செயல்படணுங்கிறது அவர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆளுங்கட்சிக்கு ஜால்ராவா இருந்தா நம்ம அதை என்னன்னு பார்க்கணும்ல. வர பேசிட்டு வரோம். கீரிப்பட்டியில் வேலை வாய்ப்பு ஏற்படுத்த வேண்டும். பள்ளியில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை உள்ளது இந்த பகுதியில சொல்றாங்க. கால்நடை மருத்துவமனை வேண்டும், சாலை வசதி வேண்டும். அனைத்தையும் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் செய்து தர நீங்கள் குக்கர் சின்னத்துல வாக்களிக்கணுமா? குக்கர் சின்னம், குக்கர் சின்னமா, குக்கர் சின்னம். நன்றி. குக்கர் சின்னத்துல வாக்களிக்கிறோம். நன்றிமா. தேர்தல் முடிந்தது நான் ஒவ்வொரு ஊருக்கும் கிராமத்திற்கும் வந்து உங்களை எல்லாம் சந்தித்து நன்றி சொல்ல வருவேன். நன்றி தானே? ஓகே.